மேம், இன்னைக்கான டாபிக் வந்து கடன். கடன் இல்லாத மனிதர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு. இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு எளிமையான பரிகார முறை இருக்கு.
பரிகாரங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லலாம். இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் முழுவதும் அடைச்சி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு என்னோட நன்றிகள் கோடி கோடி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. Super result. அதே மாதிரி கடன் இல்லாதவங்களும் இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்குள்ளே அந்த கோவிலில் கொடுத்துருங்க. Super result. இந்த ஆண்டு முழுவதும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து கடன். கடன் இல்லாத மனிதர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு. இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு எளிமையான பரிகார முறை இருந்தா சொல்லுங்க மேம்.
நிறைய பரிகாரங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லலாம். இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து கடன் இருந்ததுன்னா கடனையே நினச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா கடனை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கடன் பெருகும், கவலையை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கவலை பெருகும். அப்போ இது ரெண்டு விஷயத்தையும் விட்டுருங்க. கடனை கட்டிடலாம், அழகாக சூப்பராக ஜெயிச்சிடலாங்கிற தன்னம்பிக்கையான நிலைமைக்கு வந்துருங்க. உங்களோட ஃபோக்கஸ் எதில் இருக்கும்னா, நீங்கள் என்னவா ஆகணும், உங்ககிட்ட எவ்வளோ பணம் வேணும், உங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, இதெல்லாம் நினச்சிக்கங்க. சூப்பராக இதில் வந்து நம்ம வந்து ரிசல்ட் எடுத்துடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது ஒரு கண்ணாடி பவுலோ எடுத்துக்கங்க. இந்த கண்ணாடி பவுலில் ஒரு அதாவது கால்வாசி அளவுக்கு கல்லுப்பு போட்டுருங்க. அதற்கு மேலே சர்க்கரை போட்டுருங்க. அதாவது இந்த பவுலோ கண்ணாடி டம்ளரே 3 பாகமாக பிரிச்சுக்கிறோம். அடியில் வந்து கல்லுப்பு போட்டுருங்க, நடுவில் வந்து ஒயிட் சுகர் வெள்ளை சர்க்கரையை போட்டுருங்க, அதுக்கு மேலே பச்சரிசி போட்டுருங்க. இந்த பச்சரிசியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, 27 வெள்ளிக்கிழமைகள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 5 ரூபாய் பித்தளை காசு. இந்த பித்தளை காசை வந்து 6 வெற்றில 3 பாக்கு வச்சு மகாலட்சுமி பாதத்தில் வச்சு, நம்ம வீட்டில் உள்ள மகாலட்சுமி ஃபோட்டோ முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த 5 ரூபாய் காயின் எடுத்து இந்த அரிசியில் சொருகி வச்சுருங்க, மறைச்சி வச்சுருங்க. 27 வாரம் இதே மாதிரி செய்துட்டு 27வது வாரம் விடாமல் செய்யறது நல்லது. சப்போஸ் வந்து உங்களால் ஒரு வாரம் செய்ய முடியலனாலும் தப்பு இல்லை, 27 வாரம் மட்டும் கணக்கு எடுத்துங்க. 27 வாரம் 27 5 ரூபா வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு 27வது வாரம் மகாலட்சுமிக்கு ஒரு நைவேத்தியம், அதாவது வெள்ளை மொச்சை, அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளை மொச்சை வேக வச்சு சர்க்கரை ஒயிட் சுகர் இருக்கு இல்லைங்களா, அதை பாகு மாதிரி காய்ச்சி அதில் போட்டு இந்த வெள்ளை மொச்சையை மிக்ஸ் பண்ணி, அதாவது என்னென்னா இந்த வெள்ளை மொச்சையை சாப்பிட்டிங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும், மிக்ஸ் பண்ணி அது மேலே ஏலக்காய் பொடி தூவி அதை வந்து மகாலட்சுமிக்கு படையல் பண்ணிவிட்டு 28வது வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே இதை வந்து ஒரு எல்லோ கலர் கிளாத்தில், மஞ்சள் கலர் துணியில் இந்த 27 காயினையும் வச்சுட்டு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டு அந்த அன்னைக்கு வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு அபிஷேகங்கள் எல்லா அபிஷேகமும் பண்ண சொல்லிட்டு பால், தயிர், இந்த மாதிரி நம்ம வந்து திருமஞ்சனம், சந்தனம், குங்குமம், இது எல்லாமே அபிஷேகம், எல்லா பன்னீர், பஞ்சாமிர்தம், இது எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு புத்தாடை ட்ரெஸ்ஸு புதுசாக வாங்கி கொடுத்து அந்த குலதெய்வத்துக்கு கட்டிவிட சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு என் கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு, அடைக்கணும் அடைக்கணும்னு போய் எங்கே கேட்கக்கூடாது, என் கடன் முழுவதும் அடைச்சி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு என்னோட நன்றிகள் கோடி கோடி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. Super result. அதே மாதிரி கடன் இல்லாதவங்களும் இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கும் பொழுது கடன் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே இந்த இப்போ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு எடுங்க, ரெண்டாவது உங்களோட எல்லை தெய்வத்துக்கு எடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எல்லை தெய்வம் இருக்குது, இந்த ரெண்டு தெய்வத்துக்கும் எடுத்துட்டு பிறகு எடுங்க. இது முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்குள்ளே அந்த கோவிலில் கொடுத்துருங்க. Super result. இந்த ஆண்டு முழுவதும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். கடன்கள் அடையும், நம்பிக்கையோடு செய்யுங்க. நற்பவி நன்றி. அந்த கிளாஸில் இருக்கிற உப்பு, சர்க்கரை, அரிசி எல்லாத்தையும் கால்படாத இடத்துல கொட்டிருங்க, அல்லது ஒரு நதியில் ஓடுற நதியில் போட்டுருங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. நற்பவி நன்றி.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தகவல். ஏன்னா இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு தான் மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு சிறப்பான தகவல் கொடுத்தீங்க மேம், நன்றி.
நம்ம தெய்வ ஆற்றல் நம்ம கூட இருக்கும்போது என்னென்னா நம்ம பாசிட்டிவாக தான் யோசிப்போம். நம்மளோட பயணம் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் விலகும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அது போலவே உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் ஒரு பிரச்சனைகள் இருக்குனாலும் ஹீலிங் மூலமாக, பிராணி ஹீலிங், ரெய்கி மூலமாக அற்புதமான ரிசல்ட் எடுக்கலாம். இதை வந்து நாங்கள் வந்து இப்போ ஜனவரி 2026 பெரிய அளவில் ஒரு வகுப்பாகவும் எடுக்க போகிறேன். அதாவது மேனிஃபெஸ்டேஷன், வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர் அப்படிங்கிற ஒரு நேமோட நான் வந்து ஏற்கனவே எடுத்த வகுப்பை இப்போ இந்த ஜனவரியில் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இதில் வந்து குறிப்பாக இந்த மாதிரி வைப்ரேஷன் உங்களோட ஆறாவில் நெகட்டிவ் இருக்கும்போது என்ன நடக்குது, அது பாசிட்டிவாக நம்ம புத்திசாலித்தனமாக நம்மளோட குணங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் நல்லது அப்படிங்கிறதையும் சில வழிபாடுகளையும் சொல்லி கொடுக்கலான் இருக்கேன். அந்த மாதிரி இந்த இடத்துல இதை பதிவு வைக்கிறதுல பெருமைப்படுறேன். இன்னும் தொடர்ந்து இதை பற்றி நிறைய வீடியோஸ் கொடுக்க போகிறேன்.